சகோதரிகளே, இந்த திருமண விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் மணமக்கள் வீட்டார் சார்பாக வருக வருகவென வரவேற்றுக் கொள்கின்றேன். ஆரம்பமாக ராமையன்பட்டி ஜும்மா பள்ளிவாசலுடைய இமாமும் நெல்லை மாநகர ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய பொருளாளரும் மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபிஸ் ஷாகுல் ஹமீது உஸ்மானி ஹதரத் அவர்கள் திருக்குரானுடைய வசனங்களை ஓதி விழாவை தொடங்கி வைப்பார்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. صدق الله العلي العظيم.
கணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய மணமகள் பாசத்திற்குரிய அருமையான மகள் ஃபாத்திமா பர்வீன் அவர்கள் இந்த ஆண்டு திருநெல்வேலிப்பேட்டை தாருல் ஹுதா பெண்கள் மதரசாவிலே மூன்று ஆண்டுகள் ஆலிமா படிப்பு படித்து ஆலிமா ஹாதியா பட்டம் பெற்ற எங்களுடைய மாணவி என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்வதிலே சந்தோஷப்படுகின்றோம். ஃபாத்திமா பர்வீன் ஆலிமா அவர்கள் பாடத்தில் மிகவும் சிறந்தவர்கள். எவ்வளவு கடினமான கேள்விகளை கொடுத்தாலும் கூட அதற்கு உரிய பதிலை சரியான முறையிலே எழுதி முதல் மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாணவி. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆலிமா பட்டம் பெற்றிருக்கின்ற இந்த மாணவியை மனைவியாக ஏற்றுக்கொள்கின்ற இந்த சகோதரர் அவருடைய குடும்பத்தார்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த தம்பதிகளுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வங்களையும் அழகான குழந்தை செல்வங்களையும் வழங்குவதோடு இன்றைய தினத்திலே எந்த அளவிற்கு மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறார்களோ அதுபோன்று காலம் முழுவதும் அவர்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் பிரச்சனைகள் இல்லாமல் மிக மிக ஒற்றுமையாகவும் அவர்கள் வாழ வேண்டும் என்று துவாக்கள் கபுலாகும் இந்த நேரத்திலே துவா செய்வதற்கு நாம் எல்லாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்து நெல்லை மாவட்ட அரசு காசி கசாலி ஹதரத் அவர்கள் மணமக்களை வாழ்த்தி பேசுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في كلام القديم والقرآن العظيم: هن لباس لكم وأنتم لباس لهن. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: النكاح من سنتي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, போற்றுதலுக்குரிய இறையில்ல பொறுப்பாளர்களே, பாசத்துக்குரிய சகோதர சகோதரர்களே, அல்லாஹ்வின் தனிப்பெரும் கிருபையினால் ஒரு சிறப்பான மஜ்லிஸை நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மணமக்களை பார்த்து வாழ்த்தும் போது நாம் எல்லாம் மணமக்களை வாழ்த்துகிறோம், எல்லோரும் வாழ்த்துகிறோம், வாழ்த்துவதற்காகவே வந்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மணமக்களை வாழ்த்துகிறார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மணமக்களை வாழ்த்துகிறார். எவ்வாறு உன்ன லிபாசுல் லக்கும் வாந்தும் லிபாசுல் லஹுன்ன, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் ஆடையை போன்று இருங்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா வாழ்த்துகிறார். ஒரு ஆடையை வாங்கும்போது எவ்வளவோ நேரம் செலவழித்து வாங்குகின்றோம். ஆனால் அந்த வாடையை ஆடையை வாங்கிய பிறகு அதை தேய்த்து அது எவ்வளவுதான் அழுக்கானாலும் அதை துவைத்து துவைத்து போட்டுக்கொண்டே தான் இருக்கிறோம். இதுவரை அது கிழிந்து தைக்க முடியாத தைத்து கூட போடக்கூடியதாக இருக்கிறோம். கடைசி வரை விருப்பமாக வாங்கிய ஆடையை கடைசி வரை போடக்கூடியதாக இருக்கிறோம். யாரும் வாங்கி தூக்கி எறிந்து விட மாட்டார். அதே போன்றுதான் மணமக்கள் இருவரும் ஒருவருக்கு ஆடையை போன்று என்பதாக அல்லாஹ் தஆலா வாழ்த்துகிறான். ஆடையில் எவ்வளவு குறை இருந்தாலும் அதை கழுவி துவைத்து சரிப்படுத்தி ஆகுவதை போன்று மணமக்கள் மத்தியில் எவ்வித குறையும் ஏற்படக்கூடாது. கஷ்டங்கள், சங்கடங்கள், ஒருவருக்கு ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடாது. அப்படியே ஏற்பட்டால் கூட எவ்வாறு ஆடையை துவைக்கின்றோமோ அதை போன்று துவைத்து இருவரும் சரியாக இருக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் தஆலா வார்த்தையுடைய அருமையாக இருக்கிறது. அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள், அந்நிக்காஹ் சுன்னத்தி, திருமணம் என்பது எனது வழிமுறை என்று சொன்னார். அதோடு மட்டுமல்லாமல் இஜ்அலுஹா ஃபில் மசாஜித், அதை பள்ளியிலே நடத்துவது சிறப்பு என்று சொன்னார். இன்றைய உலகத்தில் எப்படி எப்படியெல்லாம் வாழ்கிறோமோ, எப்படி எப்படியெல்லாம் ஒருவருக்கு ஒரு போட்டி போட்டு பெரிய பெரிய மண்டபங்களை நடத்துகின்றோம் என்றாலும் இது ஒரு வணக்கமாக இருக்கிறது. திருமணம் என்பது ஒரு வணக்கமாக இருக்கிறது. எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பள்ளியிலே நடத்தும்படி சொன்னார். பள்ளியில் நடக்கக்கூடிய அனைத்தும் வணக்கங்களாக இருக்கிறது, நன்மைக்குரிய விஷயங்களாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். பள்ளியில் எது நடைபெற்றாலும் அல்லாஹ்வுடைய உதவி அதில் கிடைக்கக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ், திருமணம் பள்ளியில் நடைபெறுகிறது, நிச்சயம் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். மணமகள் ஆலிமாக இருக்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ். மணமகள் அருமையான மணமகனாக இருக்கிறார். அல்லாஹ் தஆலா உயிர் வாழ்க்கையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை வாழ்த்தினார்களே, பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்குமா வ ஜமா பைனக்கும் பில் கைர். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் கூறுவானாக, எல்லா நல்ல விஷயங்களும் இருவருக்கும் பரக்கத் செய்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். சபையோர் சார்பாக நானும் மணமக்களை வாழ்த்துகிறேன். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்குமா வ ஜமா பைனக்கும் பில் கைர். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.
கோடீஸ்வரன் நகர் ஜும்மா பள்ளிவாசலுடைய இமாமும் எங்களது பேட்டை தாருல் ஹுதா பெண்கள் மதரசாவினுடைய துணை முதல்வர் பேராசிரியர் மௌலவி சையது சுல்தான் ஆலிம் ஃபாசில் மன்பகி ஹஸ்ரத் அவர்கள் மணமக்களை வாழ்த்தி பேசுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, இந்த உலகத்தில் எத்தனையோ ஒப்பந்தங்கள் நடக்கின்றது. இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் ஒப்பந்தங்கள் நடக்கின்றது, தொழில் நிறுவனங்களுக்கு மத்தியில் ஒப்பந்தங்கள் நடக்கின்றது, வியாபார ரீதியாக ஒப்பந்தங்கள் நடக்கின்றது. எதையுமே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உறுதியான ஒப்பந்தம் என்று திருமறையில் சொல்லவில்லை. இந்த நிக்காஹுடைய இந்த ஒப்பந்தத்தை தான் அல்லாஹ் உறுதியான ஒப்பந்தம் என்று திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். வாஹதன மின்கும் மீசாக்கன் கலீலா, ஆண்களாகிய உங்களிடமிருந்து அந்த பெண்கள் உறுதியான ஒப்பந்தத்தை பெறுகின்றார்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்தில் ஒரே ஒரு உறவு மனிதனை புனிதனாக மாற்றுகின்றது அப்படி என்று சொன்னால் அது இந்த நிக்காஹுடைய உறவு தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் அராத ஐ யல்கியல்லாஹ தாஹிரன் முதஹரன் ஃபல் யதஸவஜில் ஹராயிர. யார் அல்லாஹ்வை பரிசுத்தமானவராக புனிதமானவராக சந்திக்க அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று விரும்புகின்றாரோ அவர் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தீனுடைய பாதி காரியங்களை திருமணத்தில் தான் வைத்துள்ளான். யார் திருமணம் முடிக்கின்றாரோ அவர் தீனின் பாதியை நிறைவேற்றிவிட்டார், மீதமுண்டான பாதியை மற்ற காரியங்களில் நிறைவு நிறைவு செய்து கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு சொன்னார்கள். அந்த அளவுக்கு ஒரு புனிதமான உறவு இந்த திருமண உறவு. அதனால்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இது சொர்க்கத்திலிருந்து தொடங்கி மீண்டும் சொர்க்கத்தில் நிறைவேறுகின்ற ஒரு உறவாக ரப்புல் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதனால்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லா நபிமார்களுக்கும் வாழ்க்கை துணையை ரப்புல் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் வருவார்கள், திருமணம் முடிப்பார்கள், குழந்தையையும் பெற்றுக்கொள்வார்கள் என்று ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட இந்த புனிதமான உறவில் அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த தம்பதிகளுக்கு எல்லா விதமான நற்பாக்கியங்களை வழங்கி மேன்மேலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைரின். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال أيضا: فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع. وقد قال النبي صلى الله عليه وسلم: النكاح من سنتي، فمن رغب عن سنتي فليس مني. وقال أيضا: تناكحوا وتبالدوا وتكاثروا فإني أباهي بكم الأمم يوم القيامة ولو بالسقط. ونسأل الله تعالى أن يجعلنا ممن يطيعه ويطيع رسوله. واستغفروا الله إن الله غفور رحيم. بارك الله لك وبارك عليكما وجمع بينكما في خير. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم.